சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Sirkazhi தென்பாதியில் உள்ள தனியார் பள்ளியில் வெள்ளிக்கிழமை காலை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பள்ளி ஊழியர் மீது பன்றி பின்பக்கமாக முட்டி தள்ளியதில் கையில் பலத்த காயத்துடன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சீர்காழி தென்பாதியில் பிரபல தனியார் நர்சரி பள்ளி உள்ளது. இப்பள்ளியின் பின்பகுதியில் காலை வழக்கம் போல் பள்ளி பணியாளர் பாண்டியன் என்பவர் குழந்தைகளை பாதுகாப்பாக பள்ளிக்கு உள்ளே அனுப்பும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியாக வளாகத்தின் பின்புறத்திலிருந்து வந்த பன்றி வேகமாக ஓடியது. பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த ஆசிரியை மீது முட்டி மீண்டும் ஓடியது. அப்போது நின்று கொண்டிருந்த ஊழியர் பாண்டியனின் பின்புறத்தில் மூர்க்கத்தனமாக முட்டி தள்ளியது. இதில் கீழே தலைக்குப்புற விழுந்த பாண்டியனுக்கு கை கால் போன்ற இடங்களில் காயங்கள் ஏற்பட்டது. உடனடியாக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்தனர். இதில் அவரது இடது கை ஜவ்வு கிழிந்த நிலையில் உள்நோயாளியாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் பள்ளிக்கு செல்லும் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பன்றிகள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் மாணவர்கள், பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சம்பவத்தால் பள்ளி வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக தென்பாதி பகுதியில் RBS Nagar, VNP Nagar, Sabari Nagar, Dakshinamoorthy Nagar போன்ற 10ற்கும் மேற்பட்ட நகர்களில் பன்றிகளின் தொந்தரவு அதிகரித்து வருவதாகவும் உடனடியாக பன்றிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.